செல்லம், என் தங்குட்டி, அழகே அழகே. சரிடா சரிடா, வாடா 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 என் செல்லமே, வாங்க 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 வாங்க. செல்லக்குட்டிகளா, என் தங்குட்டிகளா, வாங்கடா செல்லம். ஏ எங்களுக்கு முன்னாடி போகிறீங்களா? ஏண்டா செல்லம், வீட்டுக்குள்ளே எங்களுக்கு முன்னாடி ஓடுறாளுங்க அழகுகளா. ஏய் எங்கே கிச்சனுக்கு ஓடுறீங்க அழகுகளா? அழகு செல்லங்களா, தங்குட்டிகளா? தங்கம் எங்கே ஒளிஞ்சிக்கிட்ட? ஏய் எங்கெங்கேயோ ஒளியிறா செல்லம். அழகே எங்கே போகிற?
கூட சுட்டு கொடுத்துருக்கு. அதையும் தாண்டி ஆபீஸ் கூட சமைச்சு கொடுத்துருக்கு.
அழகு செல்லம், அழகு செல்லம்,
அதை பத்தி நான் ஒண்ணுமே
அழகு தங்கம்,
ஆனா நம்ம வீடு.
எங்கடா கிளம்பிட்டீங்க? வீட்டுக்குள்ளே எங்கே போகிறீங்க? சரி போங்க, போயிட்டு வாங்க. போய் ரூம்குள்ளெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க. பட்டு இருங்க. அழகு அழகு, எங்கே ஜாலியாக சுற்றி வீடு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்ருக்குறீங்க? ஓடுங்க ஓடுங்க.
உங்க சமையலே சாப்பிட்டு பழகிடுச்சா?
ஏண்டா என்ன சொல்கிற? ஏதோ சொல்கிற வேலை தான். பட்டு நீ என்ன அப்படி பார்க்குற? செல்லக்குட்டிகளா என்ன பண்ணுறீங்க? வீட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே ஒடியாந்துட்டே இருக்கிறீங்க. நான் நடந்தால் நீங்கள் நடக்கிறது, நீங்கள் நடந்தால் நான் நடக்கிறது, இதுதான் நம்மளுக்கு வேலை. ஏண்டி செல்லங்களா, நீங்கள் மட்டும் இல்லாட்டினா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? சரி வாங்க வாங்க, வெளியே போ வாங்கடா என் செல்லங்களா. அழகுகளா அழகுகளா, எப்படி ஓடி வரீங்க என்னை பார்த்துட்டு? வாங்கடா என் தங்கங்களா. அழகு செல்லம், அழகு தங்கம், இருட்டில் எங்கேயும் போகக்கூடாது. வாங்கடா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கலாம் வாங்க, வீட்டுக்குள்ளேயே போங்கடா. அழகே அழகே, வீட்டுக்குள்ளேயே இருங்க. நான் வெளியே போனது ஓடி வரீங்களா என் செல்லங்களா? சரிடா தங்கம், உள்ளேயே இருங்க.